ஐயா PERUMALRASU ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். இவர் மிகவும் பிரபலமான ஓவியர், எழுத்தாளர், கவிஞர், ஆன்மீக குரு மற்றும் தற்காப்பு கலை கலைஞர். அவருக்கு ஏராளமான பின்தொடர்பவர்கள் உள்ளனர். மேலும் அவரை கருமலை சித்தர் என்றும் அழைக்கின்றனர். அவரது எழுத்துக்கள் மிகவும் சிந்திக்கத் தூண்டும் மற்றும் சக்தி வாய்ந்தவை. அவர் பல புத்தகங்கள் மற்றும் கவிதைகள் எழுதியுள்ளார். அவரது குறிப்பிடத்தக்க படைப்புகளில் சில ஆனந்த பரவசம், பிரணவ பிரவாகம், விடியலைத் தேடி, கூடல் சங்கமம், பிரபஞ்சக் கவிதைகள், மாத்தியோசி, ஞானத்தூறல், உன்னைத் தேடி, இதோ ஒரு இதிகாசம், தெளிவைத் தேடி. அவரது மாத்தியோசி தொடர் புத்தகமாக வெளியிடப்பட்டு மகத்தான வெற்றியை பெற்றது. Wherever Perumal is, this beggar is there. என நம் பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்கள் PERUMALRASU ஐயாவைப் பற்றி கூறியுள்ளார்கள். ஐயா அவர்களின் ஞானக் கருத்துக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் இவருடைய கேள்வி பதில் அடங்கிய தொகுப்பை வீடியோ வடிவில் தர வேண்டும் என யோசித்து ஐயா அவர்களின் ஆசிர்வாதங்களுடன் இதனை தொடங்கியுள்ளோம். இதனை காண்பவர்கள் அனைவருக்கும் ஐயா அவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். ஐயா அவர்களின் ஞானக் கருத்துக்கள் உங்கள் வாழ்க்கையை மலரச் செய்யும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. நமக்கு எழும் அனைத்து கேள்விகளுக்கு உண்டான பதிலை நம்முடைய கருமலை சித்தர் சிந்தனை கவிஞர் PERUMALRASU ஐயா அவர்களின் பதிலை காண்போம். வாருங்கள், கேள்வி பதில் பகுதிக்குள் நுழையலாம்.
மிக தொலைவில் இருக்கும் கிரகங்கள், நட்சத்திர குடும்பங்கள் இவைகள் நம் சாதாரண கண்களுக்கு புலப்படாதவை. மேலும் இவைகளைப் பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் வானசாஸ்திரம் போன்ற தகவல்களையும் எப்படி நம் முன்னோர்களால் பெற்றுத்தர முடிந்தது?
ஒருவன் இங்கே நின்று கொண்டு பார்க்கிறான். மற்றொருவன் அடிவானத்தின் கீழே இருக்கிறான். இங்கிருப்பவனின் கண்களுக்கு அடிவானத்தின் கீழுள்ளவன் தெரிவதில்லை. இதையே பக்கத்திலுள்ள குன்றின் மீது ஒருவன் நிற்கிறான். அவனுக்கு இந்த அடிவானத்தின் கீழுள்ளவனையும் தெரியும். இப்பொழுது இந்த கணம் என்றால் கீழே நின்றிருப்பவனுக்கு அவன் ஒருவன் மட்டுமே, ஆனால் மேலே இருப்பவனுக்கு அவனும் அவனுக்கு அப்பால் இருப்பவனும் தெரிகிறது. இப்பொழுது இந்த இருவரும் தெரிகிறது என சொல்கிறார்களே, அப்பொழுது எதைக் கொண்டு இவர்கள் பார்க்கிறார்கள்? எனவே அவன் தெரிகிறான். மலை மீது இருப்பவன் பார்க்கிறபொழுது பார்ப்பதற்கு இந்த கண்கள் மட்டுமல்ல, வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வேறு ஏதோ ஒன்று என்ன? இந்த பிரபஞ்ச மனம் காஸ்மிக் கான்ஷியஸ் பிரபஞ்சம் முழுவதும் இழுப்பது போல் நமக்குள்ளும் இருக்கிறது. அதை மட்டும் உணர்கிறான். அதுவே ஒருவனுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது அவனது உள்மனம் ஆகும்.
சப் கான்ஷியஸ் மைண்ட் என்பது உள்மனம். அந்த உள்மனம் என்பது இந்த உடம்புக்கு கட்டுப்பட்டதல்ல. இந்த உடம்பு என்பது ஐந்து புலன்களுக்கு கட்டுப்பட்டது. இந்த ஐம்புலன்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். கண்கள் பார்க்கும், காது கேட்கும். இப்படியாக. ஆனால் அதற்கு ஓர் எல்லை உண்டு. உள்மனம் இந்த உடம்புக்கு கட்டுப்படாதது. ஆகவே அதற்கு இந்த எல்லைகள் எதுவும் இல்லை. உள்மனம் எல்லைகளுக்கு கட்டுப்படாதது. நாம் பொதுவாக நினைக்கிறோம், கண்களால் தான் பார்க்கிறோம் என்று. உண்மை அதுவல்ல. கனவெல்லாம் பார்க்கிறோமே, கனவை காண்கிற கண்கள் இந்த கண்கள் அல்ல. ஆகவே இதைத் தவிர பார்ப்பதற்கு வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது. அந்த ஒன்றாக உள்மனம் சப் கான்ஷியஸ் மைண்ட் பயன்படுகிறது. சில நேரம் நாம் சொல்கிறோம், இப்பதான் உன்னை நினைச்சேன், நீ வந்துட்ட என்றும், சில சமயம் ஒரு சில இடங்களைச் சென்று பார்க்கும்பொழுது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கிறதே என்றும் எண்ணுகிறோம். அதேபோல் சில முகங்களை பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கிறதே என்றெல்லாம் சொல்கிறோம். சப் கான்ஷியஸ் மைண்ட் என்ற உள்மனப் பகுதியானது ஒருவன் வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுதே பார்த்துவிடுகிறது. ஆனால் சாதாரண கண்களுக்கு அது தெரிவதில்லை. இப்பொழுது மலையிலிருந்து பார்ப்பவனுக்கு அந்த பக்கம் இருப்பவன் தெரிவது போல, அவன் முன்னோக்கி வந்தால் கீழே இருக்கிறந்த மனிதனோடு வந்து சேருகின்ற பொழுது இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தெரிய ஆரம்பிக்கிறது. ஆகவே இப்பதான் நினைத்தேன், நீ வந்துட்டே என்று சொல்வது போல் புறமனக் கண்களுக்கு தெரிந்து கொண்டிருப்பதையே அகமனம் என்று சொல்கின்றோமே, அதுவும் பார்த்து கொண்டிருந்தது. அந்த இடைவெளியிலிருந்த மொழி நமக்கு தெரியவில்லை. அதனால் பக்கத்தில் வந்தவுடன் இப்பொழுதுதான் பார்த்தோம் என்கிறோம். உண்மையில் உங்களுடைய அகமானது உள்ளே இருக்கிறந்த கண்கள் வாயிலாக பார்த்துவிட்டது. அதே போல அது பார்ப்பதற்கென்று ஒரு மீடியம் இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் பேசுகிறோம், அடுத்தவர்களுக்கு கேட்கிறது. எது இடையிலிருந்து இதை கேட்க வைக்கிறது? தெரியவில்லை. அதேபோல் இவைகள் அத்தனையுமே நம் கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும் நம்மீது ஆளுகை வைத்திருக்கிறது. அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியில் அலைகள் வரும்பொழுது கண்களால் பார்க்கிறோம். அந்த ஃப்ரீக்வன்சியை மட்டும் கண்கள் ஏற்கிறது. ஆனால் அது காதில் படும்பொழுது அதற்கு பயன் இல்லை. ஆனால் ஓசை போன்ற ஃப்ரீக்வன்சி வரும்பொழுது அது காதுக்கு கேட்கிறதே, கண்ணுக்கு தெரியாது. அதுபோல ஒவ்வொரு புலன்களுக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்கிறது. அந்த புலன்களுக்கு இருக்கிற லிமிடேஷனை தாண்டி என்றைக்கு நீங்கள் உள்மனம், அதாவது பிரபஞ்ச மனத்தின் அலைகளுக்கு போகிறீர்களோ, அப்பொழுது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உங்களுக்கு தெரியும். இந்த உடம்புக்கு கட்டுப்பட்ட புலன்களை தாண்டி இருந்த நம்முடைய முன்னோர்கள் இங்கிருந்து கொண்டே அவர்களால் எல்லாவற்றையும் பார்த்து உணர்ந்து அறிந்து செயல்படுத்த முடிந்தது. மலையில் இருப்பவனுக்கு எப்படி அந்த பக்கம் தெரிந்ததோ அதைப்போல இங்கிருந்தே பிரபஞ்சம் முழுமையையும் அவர்களால் காண முடிந்தது. இவைகளை கண்களை பயன்படுத்தி பார்க்கவில்லை. ஆனால் அகக்கண் பார்த்தது. அதேபோல இது அவர்களுக்கு இயல்பாக நடந்தது. இங்கிருந்து கொண்டே அவர்களால் எதையும் பார்க்க முடிந்தது. மேலை நாடுகளில் subtle body, astral body, ethereal body என்கிறார்கள். நாம் பொதுவாக சூட்சம உடம்பு என்கிறோம். இதிலேயே ஆயிரம் இருக்கிறது. நமது முன்னோர்கள் கூறிய செய்திகள் ஏதோ ஒரு அனுமானத்தில் எழுதப்பட்டது அல்ல. அவைகள் புரிந்து கொண்டு சொன்ன உண்மைகளே. நம்முடைய சுவாமி சொல்லுவார், "This beggar is there in the sun, in the moon, in the stars and everywhere" என்று.
நமது பெரியவர் ராமமூர்த்தி கூறும் பொழுது, Everybody is everywhere, but only a yogi knows it. ஆகவே நாமே எல்லா இடங்களிலும் இருக்கிறோம் என்பதை முதலில் புரிதல் மிக அவசியம். உங்கள் காலில் ஒரு கொசு கடித்தது, உடனே காலின் ஞாபகம் வரப்பெற்று கடித்த இடத்தை நோக்கி நமது செயல்கள் விரைகின்றன. அதுவரை நமக்கு கால்கள் ஞாபகம் வரவில்லை. அதற்காக கால் இல்லை என்று அர்த்தமல்ல. அதேபோல்தான் நமது முன்னோர்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நினைத்தபொழுது பார்க்க முடிந்தது.